என் அன்பு தங்கமே, நல்ல நாளில் உன்னை காண இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் இன்று உனக்கு ஒரு சுப செய்தியினை தரப்போகின்றேன். என் குழந்தையே, நீ நிச்சயமாக நான் சொல்லும் பொழுது நம்ப மாட்டாய். அப்படி நம் தாயானவள் நமக்கு என்ன நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்று யோசிப்பாய். ஆனால் நான் நடத்தி கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக இந்த வராகி எனக்கு என் பிள்ளை நீ நன்றி சொல்ல வருவாய். அம்மாவினுடைய அன்பிற்கு உரிய என் குழந்தை இன்று என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றாய். என் குழந்தையே, ஆவணி கடைசி வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் கொடுத்த வாக்கிலிருந்து ஒரு நாளும் தவற மாட்டேன். அது என் பிள்ளை உனக்கும் நன்றாக தெரியும். சரி, இன்று என் பிள்ளைக்கு சுப செய்தியினை தருவதற்கு முன்பாக என் குழந்தையிடம் சில நிமிடங்கள் அம்மா மனம் விட்டு பேச வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன் என்றே சொல்லலாம். ஏன் தெரியுமா? இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை சரியான நேரத்தில் உருவாக்கி கொடுத்ததை நான் நன்கு அறிவேன். எனக்கு தெரியுமல்லவா, எப்பொழுது எல்லாம் நான் உன்னோடு எப்பேற்பட்ட கஷ்டத்தில் எல்லாம் துணை நின்று கொண்டிருந்தேன் என்று. இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்பது உனக்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவ்வப்பொழுது எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. தெய்வம் எதற்காக நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது? எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கின்றோம்? என்னதான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்றது? என்னை எதற்காக இந்த இறைவன் படைத்தான் என்று சொல்லி என் பிள்ளை கண் கலங்கி நிற்கின்ற நேரங்கள் பல இருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் கலங்காத என் பிள்ளை, ஒரு சில குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்றதை நான் நிச்சயமாக அறிந்து கொண்டேன். என் குழந்தையே, நீ இந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் மீண்டும் அந்த உறவோடு உன்னுடைய பயணம் நல்லபடியாக தொடர வேண்டும் என்று நினைக்கின்றாய். இப்பொழுது ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லவா? இப்பொழுது உன்னுடைய தாய் தந்தையரோடு உனக்கு சில வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு மனவேதனையோடு நீ தனித்து நிற்கிறாய் என்றால், அந்த வேதனையை நீ என்னதான் உன் மனதை தேற்றிக்கொள்ள முயற்சி செய்தாலும் அது உனக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்குள்ளிருந்து அது வெளிவராமல் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது.
எவ்வளவோ கஷ்டங்களில் உடனிருந்தவர்கள் அல்லவா? எவ்வளவோ சந்தோஷங்களை உனக்கு கொடுத்தவர்கள் அல்லவா? இன்று பிரச்சனைகளுக்கான காரணமே இல்லாமல் உன்னை ஒதுக்கி வைப்பதும் உன்னிடத்தில் பேசாமல் செல்வதும் உன் மனதை ரணமாக்கி விட்டது. இது போன்ற ஒரு பிரச்சனை ஒருவருக்கு வாழ்க்கையில் இருந்தால் அவர்களால் அதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும்? என் பிள்ளையே, இந்த நேரத்தில் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகின்றேன். எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்கள் உன்னை பெற்றவர்கள். உன் மீது அவர்களை விட வேறு யாராலும் அதிக அளவு அக்கறையும் அன்பும் காட்டிவிட முடியாது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் உன் மீது அவர்கள் வருத்தம் கொண்டு உன்னை ஒதுக்கி வைப்பது போல நடிக்கத்தான் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளையே, இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு நீ மதிப்பு கொடுக்க வேண்டும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று அவர்களை எதிர்த்து நிற்பாயானால் இனிமேல் வரப்போகின்ற பிரச்சனைகள் பெரிதாக இருக்கும் பொழுது யாருடைய துணையும் இல்லாமல் அதையெல்லாம் நீ தனியாக சமாளிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு பல அனுபவங்களை கொடுத்த பொழுது என் பிள்ளையே, அந்த நேரத்தில் உன்னோடு உடன் இருந்தவர்கள் அல்லவா இன்று உன்னை ஒதுக்குவது போல அவர்கள் நடிக்கும் பொழுது அதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு நீ சரியான பதிலை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, இதுவெல்லாம் சட்டென்று மாறிவிடாது என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் அம்மா சொல்ல வந்த சுப செய்தியே அதுதானே. என் பிள்ளையே, இந்த பிரிவு அவர்கள் எவ்வளவுதான் உன் மீது வெறுப்பை காட்ட முயற்சி செய்தாலும் அந்த வெறுப்பை அவர்களால் முழுமையாக காட்ட முடியவில்லை. உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பினை அளவிட முடியாது. அதனால் இந்த அன்பிற்கு நிச்சயமாக மீண்டும் உயிர் கொடுக்கப் போகின்றாள் இந்த வராகி. எந்த நேரத்திலும் உன் மீது அன்பு வைத்திருக்கின்ற உறவை நான் பிரித்து விட மாட்டேன். அது உன்னை பெற்றவர்கள்தான் என்பது மட்டுமல்ல, யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றாயோ அந்த உறவு உன்னை விட்டு விலகிச் செல்லும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வராகி அந்த உறவிடமிருந்து உன் வாழ்க்கையை நான் மீட்டு கொடுப்பேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைத்தால் போதும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, சில நேரங்களில் தெய்வம் கூட நமக்கு துணைக்கு வேண்டாம், இவர்களின் அன்பு ஒன்றே போதும் என்று யோசிக்கின்ற அளவிற்கு உன் மீது அத்தனை அன்பை கொடுக்கின்றவர்கள் உன்னை விட்டு பிரிந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வராகி அந்த நிலையை மீட்டு உன் கைகளில் சந்தோஷமாக நான் கொடுக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உன்னை விட நான் அதிக அக்கறையோடு இருக்கின்றேன். இந்த வராகியின் அன்பு உனக்கு புரிந்திருந்தால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் நீ அடைந்து விடுவாய். உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையான மனநிறைவையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, சட்டென்று எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்க்கையில் கலங்கி விடாதே. என்ன நடந்தாலும் அதற்காக உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. உன்னோடு இருப்பவர்கள்தானே, உன் மீது அன்பை அள்ளி கொடுத்தவர்கள்தானே, நிச்சயமாக அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பிலிருந்து ஒரு நாளும் விலகிவிட மாட்டார்கள். ஏதோ ஒரு சில விஷயங்கள் மனதை ரணமாக்கி இருக்கலாம். உன் பக்கம் இருக்கின்ற தவறை நீ நிச்சயமாக உணர்ந்தால் திருந்திக்கொள். அவர்கள் பக்கம் தவறு இருந்தால் நிச்சயமாக அவர்கள் திருந்தி விடுவார்கள். அதை இந்த அம்மா புரிய வைப்பேன். உனக்கு எப்படி இப்பொழுது நான் புரிய வைத்து கொண்டிருக்கின்றேனோ அதுபோல அவர்களுக்கும் நான் புரிய வைத்து விடுவேன். வாழ்க்கை எவ்வளவு அழகானது, அது எத்தனை ஆழமானது. அன்பு என்பது எல்லோருக்கும் வாழ்க்கையில் எளிதாக கிடைப்பதில்லையே. அது கிடைக்கும் பொழுது அதை நாம் எந்த அளவிற்கு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை அவர்களுக்கு நான் சர்வ நிச்சயமாக உணர்த்தி காட்டுவேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் அத்தனை நிம்மதியையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, இந்த சூழ்நிலையிலிருந்து சர்வ நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். அது மாறும் பொழுது இனி எல்லாமும் உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தர்ப்பங்களும் உனக்கானதாக மாறிவிடும். நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நிச்சயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க இந்த வராகி நான் தயாராகி விட்டேன். அம்மாவிற்கு நன்றி எல்லாம் உன்னிடத்தில் இருந்து தேவையில்லை. என் பிள்ளையினுடைய அன்பை மட்டும் எனக்கு அள்ளி கொடு. உன்னுடைய அன்பை நான் முழுமையாக பெற்று கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உனக்கான அத்தனை மனநிறைவையும் உன்னோடு இருந்தே உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, யாராக இருந்தாலுமே எல்லோருக்கும் உணர்வுகள் என்ற ஒன்று இருக்கின்றது. எப்படி உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் உன் மனது வேதனைப்படுகின்றதோ அதுபோலத்தான் மற்றவர்களுக்கும் வேதனைப்படும் என்பதனை புரிந்து கொண்டு எல்லா சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாகவும் மற்றவர்களுக்கு காயங்களை கொடுக்காமலும் நடந்து கொள்ள பழகு.
எந்த ஒரு வேதனையும் உன்னை தொட பயப்படும். உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நடக்கவிருப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். இனியாவது இந்த வாழ்க்கையின் அர்த்தங்களை புரிந்து கொண்டு உண்மையான அன்பினை தெரிந்து கொண்டு என் பிள்ளை வாழத் தொடங்கு. உனக்கான உண்மையான விஷயங்கள் உன் அருகில் நின்று போலியான விஷயங்கள் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.